ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season 8ஓட promo 2 வந்து வந்துருச்சு. இந்த பாசத்தை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்கல்ல ஏஞ்சல் அக்கா, அதுதாங்க நம்ம அன்சிதா அக்கா இருக்காங்கல்ல, இவங்களோட வந்து ஒரு குணாதிசயம் வந்து ரொம்ப தப்பான ஒரு குணம் படைச்சவங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நேற்று வந்து மஞ்சரியை வந்து காலில் வந்து அவ்வளோ லொக் போட்டு மஞ்சரி மேலே ஏறி உட்காந்து அந்த பிசிக்கல் டாஸ்க்கை வந்து மஞ்சரியால் எழும்ப முடியாத அளவுக்கு வந்து நேற்று வந்து கேம் வந்து விளையாடி இருந்தாங்க. அதுவே இன்றைக்கி அவங்கன்னு வரும்போது வந்து ஜாக்லினை வந்து அன்சிதாவுக்கு வந்து பிடிக்காது. ஜாக்லின்ட்டு இல்லை, மஞ்சரி, முத்துக்குமார் இந்த மாதிரி நிறைய பேரை வந்து அன்சிதாவுக்கு பிடிக்காது. அதை என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி கேம் அப்புறம் நாமினேஷன் பண்ணுறது இதில் வந்து அவங்களோட வன்மத்தை வந்து கொட்டிடுவாங்க. அது மாதிரி தான் கைஸ், அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க போல். கேம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஜாக்லின் கத்துறா, உதைக்கிறா, குத்துறா, அடிக்கிறான்னு இப்படி நை நை நைன்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நேற்று எபிசோடில் கூட ஜெஃப்ரி அப்புறம் ரஞ்சித் சார் ஒரு ப்ராப்ளம் போணுச்சு. அதுலேயுமே வந்து ஜாக்லின் சும்மா கதைக்கிறது போதே வந்து அன்சிதா வந்து சும்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து பார்க்குற நமக்குமே வந்து இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஜாக்லினுக்கும் அடிபட்டிருக்கு. இந்த கேம் வந்து அடிபடாமல் யாருமே விளையாடலை, எல்லாருக்குமே இரத்த காயங்கள் பட்டிருக்கு. ரொம்ப இப்போ ராணுவுக்கெல்லாம் வந்து கை வந்து 3 வாரங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும், அந்தளவுக்கு வந்து கேமில் வந்து அடிபட்டிருக்கு. ஆனால் இவங்களுக்கு மட்டும்தான் அடிபட்டிருக்கு, இவங்க மட்டும்தான் கேம் விளையாடுற மாதிரி எல்லாரையும் திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. ஜாக்லினுக்குமே வந்து அடிபட்டு கீழே உட்காந்துட்டாங்க, அவங்களால முடியலை போல், காலை ஒரு மாதிரி வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. ஆனால் அன்சிதா தான் ஜெஃப்ரி போல், ஜெஃப்ரியா பவித்ராவான்னு தெரியல, அவங்க மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு ஒழுக்கமே இல்லாமல் வந்து வா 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் ஜாக்லின் வந்து எழுந்து அடிக்க போகிற மாதிரி போனாங்க. அதுக்கு இந்த இரிட்டேட் உருட்டேட் உருட்டேட் அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. எல்லாம் மைக்கு ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, கழட்டிட்டு உள்ளுக்கு ஓடிட்டாங்க. ஸ்டார்ட்ல இருந்தே வந்து அன்சிதாவுக்கு வந்து ஜாக்லினை பிடிக்காது, ஜாக்லினோட கேம் பிடிக்காது. ஏன்னா ஜாக்லின் வந்து கேம் வாய்ஸில் வந்து ரொம்ப நல்லாவே விளையாடுவாங்க. இதை வந்து அன்சிதாவுக்கு பிடிக்காது. அதனால தான் இந்த மாதிரி வன்மத்தை வந்து அடிக்கடி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.